முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவுகள் மைத்திரி அதிருப்தி. ஆட்டம் காட்டும் இஷாரா செவ்வந்தி, பொதுமக்கள் உதவியை நாடும் காவல்துறை. இளஞ்செழியனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி காரணத்தை போட்டுடைத்த அர்ஜுனா. வாகன இறக்குமதியாளர்களுக்கு வெளியான அதிரடி அறிவிப்பு. ஊழியர் சேமலாப நிதி தொடர்பில் அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். அதிரடி மாற்றம் கண்ட மரக்கறி விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம். வடக்கு மாகாணத்தில் பரவியுள்ள ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகள் குறித்து தான் கவலையடைந்ததாக மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐந்து வருட காலப்பகுதியில் தான் முன்னூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாக காட்டப்பட்டாலும் ஏனையவர்களின் பதவிக்காலத்தில் பாதியை மட்டுமே வெளிநாட்டு பயண செலவுகளுக்காக காட்டியிருப்பது வருத்தமளிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக மைத்ரிபால சிறிசேன இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நான் ஆட்சிக்கு வந்தபோது ஐக்கிய நாடுகள் சபை, உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான வெளிநாட்டு உறவுகள் முற்றிலுமாக முறிந்திருந்தன. இந்த நிலையில் நான் அதையெல்லாம் மீட்டெடுத்து வெளிநாட்டு உறவுகளை வலுப்படுத்தினேன். எனது பதவிக்காலத்தில் வெளிநாட்டு மாநாடுகளில் நான் பங்கேற்கும் போது வெளிநாடுகளின் தலைவர்கள் என்னை வந்து சந்தித்து நட்பு ரீதியான கலந்துரையாடல்களில் ஈடுபடும் அளவுக்கு வலுவான வெளிநாட்டு உறவுகளை ஏற்படுத்த முடிந்தது. எனது பதவிக்காலத்தில் கையெழுத்தான வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் நாட்டிற்கு நன்மை பயக்கும் வகையில் இருந்ததுடன் குறித்த ஒப்பந்தங்களில் உள்ள ஆவணங்கள் இன்னும் வெளியுறவு அமைச்சு மற்றும் பிற முக்கிய அமைச்சுக்களிடம் உள்ளது. நான் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை இரண்டாயிரத்து இருபது முதல் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் செயல்படுத்தவில்லை. இது ஒரு துரதிர்ஷ்டமான விடயமெனவும் நாட்டு மக்கள் இதனை அறிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு எனது ஆட்சி காலத்தில் வெளிநாட்டு பயணங்களுக்கு தேவையில்லாமல் பணத்தை வீணடிக்கவில்லை என மைத்ரிபால சிறிசேன தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது தலைமறைவாகியுள்ள கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்த இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய பொதுமக்களின் உதவி இன்னும் தேவை என காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக உலகில் எந்தவொரு காவல்துறையாலும் குற்றங்களை மட்டும் கட்டுப்படுத்த முடியாது என்றும் இதற்கு பொதுமக்களின் ஆதரவு தேவை என்றும் காவல்துறை ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். பொதுமக்களின் ஆதரவை பெறும் நோக்கத்திலும் அந்த நபருக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகவும் இசாரா செவ்வந்தி கைது செய்வதற்கு வழிவகுக்கும் தகவல்களை வழங்குபவர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் வெகுமதி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த தொகை அதிகரிக்கப்படுமா என்று ஊடகவியலாளர்கள் வினவிய போது இந்த விஷயத்தில் கருத்து தெரிவிக்க இயலாது என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரே துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் கைரேகைகள் மற்றும் துப்பாக்கியில் காணப்படும் கைரேகைகள் பொருத்தப்படுமா என ஊடகவியலாளர்கள் வினவினார்கள். அதற்கு பதிலளித்த காவல்துறை ஊடக பேச்சாளர் அவர் நடந்து சென்ற விதம், கையடக்க தொலைபேசி, முக அடையாளங்கள் மற்றும் விஞ்ஞானபூர்வ சான்றுகள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தியது குறித்த நபர்தான் என தெரிய வந்துள்ளது. வடக்கின் கடவுள் என வர்ணிக்கப்படுகின்ற நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தினால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவி உயர்வு வழங்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் முன்வைத்த பிரேரணை தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களை பாதுகாப்போம் என அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதைப் பொருளை ஒழிக்கப் போவதாக கூறுவது மிகவும் கேவலமாக இருப்பதாகவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடின் அந்த நாட்டில் நீதி நியாயம் ஒருபோதும் நிலைநாட்டப்படாது என சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தினால் பதவி உயர்வு வழங்காத கேவலமான அரசாங்கத்தில் பங்கு வகித்துக் கொண்டு எவ்வாறு நீங்கள் இவ்வாறான பிரேரணையை கொண்டு வருவீர்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்கள் தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியானது குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு அமைய வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார செயல்பாடுகள் மீண்டும் வழமைக்கு திரும்ப செய்யும் நோக்கிலும் நாட்டின் பொருளாதார நிலைப்புத்தன்மையை பாதுகாத்து மேம்படுத்துதல், அந்நிய செலாவணி இருப்பை பாதுகாக்கும் அதே நேரம் தேவையற்ற வாகன இருப்புகள் பேணப்படுதல், அதிகப்படியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதை தைரியப்படுத்தும் நோக்கிலேயே இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட வாகனங்கள் தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு யாராவது ஒரு இறக்குமதியாளரினால் இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த வாகனங்களில் இருபத்தி ஐந்து சதவீதமானவை ஆறு மாதங்களுக்குள் பதிவு செய்யப்படாவிட்டால் குறித்த இறக்குமதியாளருக்கு வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்படும் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பதிவு செய்யப்படாத வாகனங்களுக்கு ஆகக்கூடியது நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரையில் விதிக்கக்கூடியதாக மூன்று சதவீதம் தண்டப்பணம் அறவிடப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து சலுகைகளை பெறுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை எதிர்காலத்தில் தளர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அதிகமான மக்கள் பயனடைய வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சில சந்தர்ப்பங்களில் சேவை வருங்கால வைப்பு நிதியிலிருந்து முப்பது சதவீத சலுகைகளை பெறும்போது சிலர் மோசடியான ஆவணங்களை சமர்ப்பிக்க தூண்டப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கூடுதலாக இடைத்தரகர்களின் தலையீடும் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய ஊழியர் சேமலாப நிதிய முகாமைத்துவ தொகுதியொன்றை உருவாக்குவதற்கும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இந்த விடயத்தை கடந்த பதினோராம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல காய்கறிகளின் விலைகள் சடுதியாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தம்புள்ளை சிறப்பு பொருளாதார வர்த்தக மையத்தின் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் மிளகாய், பச்சை மிளகாய், பீன்ஸ் மற்றும் தக்காளி ஆகியவற்றின் விலைகள் சடுதியாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த விலைகளுடன் ஒப்பிடும்போது சில்லறை சந்தை விலைகள் சுமார் முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ரூபாய் தொள்ளாயிரத்திற்கு விற்கப்பட்ட ஒரு கிலோ மீன் மற்றும் மிளகாய் மொத்த விற்பனை விலை நேற்று முதல் ரூபாய் நானூற்றி ஐம்பதாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ரூபாய் ஆயிரத்து நூறாக இருந்த ஒரு கிலோ பச்சை மிளகாயின் மொத்த விலை ரூபாய் எழுநூறாகவும் ஒரு கிலோ பீன்ஸ் ரூபாய் முன்னூறாகவும் மற்றும் தக்காளி ரூபாய் நூற்றி எண்பதாகவும் குறைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தம்புள்ளை சிறப்பு பொருளாதார வர்த்தக மையத்திற்கு நுவரெலியா, கெப்பட்டிபொல மற்றும் யாழ்ப்பாணத்திலிருந்து உருளைக்கிழங்கு, கேரட் மற்றும் முருங்கைக்காய் என்பவை கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெலிகமவில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்தது. இதனையடுத்து தேசபந்து தென்னகோன் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் நான்கு வீடுகளை போலீசார் சோதனையிட்ட போதிலும் அவர் எந்த வீட்டிலும் இருக்கவில்லை. தொடர்ந்து தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவதில் இருந்து தப்பி வருவதாக இலங்கை போலீசார் அறிவித்தனர். மேலும் தேசபந்து தென்னகோன் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்றும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் அவர் இதுவரை நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க கூறியிருந்தார். இந்த நிலையில் இன்று தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாவார் என உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சலானது வடக்கு மாகாணத்தில் உள்ள பன்றி பண்ணைகளில் பரவி பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்திய கலாநிதி எஸ் வசீகரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பாகங்களிலும் வேகமாக பரவி வரும் வளர்ப்பு பண்ணைகளில் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்திய ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் வடக்கு மாகாணத்தின் கிளிநொச்சி, பளை மற்றும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை பிரதேசங்களில் அமைந்திருந்த ஐந்து பன்றி பண்ணைகளிலும் பரவி பன்றிகளில் பலத்த உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மேற்படி ஐந்து பண்ணைகளிலும் பன்றிகளின் குருதி மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனை மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தால் நோய் உறுதிப்படுத்தப்பட்டமையை தொடர்ந்து இப்பண்ணைகளை உடனடியாக மூடி பண்ணையின் சகல நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டு இப்பண்ணைகள் போலீசாரின் ஒத்துழைப்புடன் கடந்த மூன்று தினங்களுக்குள் மூடப்பட்டுள்ளன. ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சலானது மனிதரில் நோயை ஏற்படுத்தாத போதும் பன்றிகளில் மிக வேகமாக பரவி அவற்றில் பல உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோயாகும். நோயுற்ற பன்றிகளின் நேரடி தொடுகை மூலமாக மட்டுமன்றி மனித உடல், உடை மற்றும் வாகனங்களூடாகவும் வேறு பண்ணைகளில் நோய் பரவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதால் நோய் தொற்று கண்டறியப்பட்ட சகல பண்ணைகளையும் தற்காலிகமாக மூடி பண்ணை நடவடிக்கைகளை முடக்கி வைப்பதற்கு திணைக்களம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.